அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கேளுங்கள் குர்ஆனிடம் இந்த பகுதியின் மூலமாக நாம் தினந்தோறும் உங்களோடு பேசிக் கொண்டிருந்தோம். பல்வேறு கருத்துக்களை எல்லாம் நாம் பகிர்ந்து கொண்டோம். அன்றைக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட மக்கள் கேட்டாங்க. அப்படிப்பட்ட கேள்விகளை தொகுத்து அதற்கு குர்ஆன் சொல்லக்கூடிய பதிலையும் நாம் தொகுத்து அளித்தோம். ஆக இன்றைக்கு ரமலானை முடித்து பெருநாள் கொண்டாடக்கூடிய சூழலில் இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் இங்கே மகிழ்ச்சியான முறையிலே கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே வடநாட்டிலிருந்து வருகின்ற செய்திகள் மிகுந்த வேதனையும் வருத்தத்தையும் தரக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக மீரட்டிலே முஸ்லிம்கள் தெருவிலே பெருநாள் தொழுகை நடத்தப்படக்கூடாது. அப்படி பெருநாள் தொழுகையிலே அவர்கள் ஈடுபட்டால் அவர்களுடைய பாஸ்போர்ட்டையும் டிரைவிங் லைசன்ஸையும் அபகரித்து விடுவோம், எடுத்துக்கொள்வோம் என்று அரசு இன்னைக்கு அறிவித்திருக்கிறது. சம்பல் இன்னொரு அயோத்தியாக மாறிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த சம்பலுடைய கலெக்டர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, மொட்டை மாடியில நீங்க தொழக்கூடாது, வீடுகளிலே உங்களுடைய அறையிலும் கூட பெருநாள் தொழுகை நிறைவேற்றக்கூடாது அப்படிங்கிற கட்டளையை, அறிவிப்பை வெளியிட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இன்னொரு புறத்திலே ஹோலி பண்டிகை நடக்கின்ற பொழுது தெருவெல்லாம் ஊர்வலம் நடத்துவதற்கு அனுமதிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் ஜும்மா தொழுகைக்கு நீங்கள் போகாதீர்கள், நீங்க டைமை மாத்தி வச்சுக்காங்க, ஏன்னா ஹோலி பண்டிகை வருஷத்துக்கு ஒரு முறை வருது, ஜும்மா தான் வார வாரம் வருகிறது அப்படின்லாம் சொன்னதை நாம் பார்த்தோம். அதே மாதிரி ராம நவமிக்கு வந்து பள்ளிவாசலுக்கு முன்னாடி நின்று கொண்டு மிகப்பெரிய காட்டு கத்தல் எல்லாம் கத்தி நடனமாடியத காட்சியெல்லாம் நாம் பார்த்தோம். ஆனா அதே நேரத்தில் முஸ்லிம்கள் பெருநாள் தொழுகையில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிற நிர்பந்தம் ஏற்படுத்தப்படுவதை நான் இன்னைக்கு பார்த்து கொண்டு வருகிறோம். ஆக எங்கெல்லாம் இந்த வகுப்புவாத கட்சியினுடைய ஆட்சி தொடர்கிறதோ அங்கெல்லாம் இந்த அவலங்கள் தொடர்ந்து அரங்கேறி வருவதை பார்க்கின்றோம். ஆக இப்படிப்பட்ட நேரத்திலே தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்கிறது. பல இடங்களிலே பொது இடங்களிலே தொழுவதற்கான அனுமதி நமக்கு கிடைத்திருக்கிறது. பல பொது இடங்களிலே, அந்த பார்க்கிலே, மைதானத்திலே, ஸ்கூல் கிரவுண்டிலே எல்லாம் தொழுகை நடத்துவதற்கான அறிவிப்புகள் விடப்பட்டிருக்கின்றன. ஆக கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நேரத்திலே நாம் தொழுகையில் ஈடுபடுகின்ற பொழுது நாம் அந்த வட இந்திய முஸ்லிம்களுக்காக வேண்டி நாம் துவா செய்ய வேண்டும். அதே நேரத்திலே காசாவிலே, பாலஸ்தீனத்திலே பாதிப்புக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கின்ற அந்த முஸ்லிம்களுடைய நலத்துக்காகவும் துவா செய்வோம். ஆக ஏழை எளிய மக்களுக்கு நம்மால் ஆன தர்மங்களை வாரி வழங்கி நம்மோடு இருக்கக்கூடிய முஸ்லிம் அல்லாத சகோதரர்களுக்கும் இந்த பெருநாள் நேரத்திலே அவர்களுக்கு அன்பளிப்புகளை கொடுத்து, அது குறிப்பா பிரியாணியை நான் மட்டும் சாப்பிட்டால் போதாது. ஆக நம்மோடு இருக்கக்கூடிய ஒரு 5 பேர், ஒரு 10 பேருக்காவது நீங்கள் கொடுங்கள், மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்ளுங்கள். அப்படி பரிமாறிக்கொள்ளும் பொழுது உங்க பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அழைப்பு செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். எதுக்காக நோன்பு வச்சோம், எதுக்காக குர்ஆன் இறங்கிச்சு, குர்ஆன்ல என்ன செய்தி இருக்கிறது, இந்த பெருநாளுக்கும் நமக்கு என்ன தொடர்பு இருக்கிறது என்றெல்லாம் கருத்து பரிமாறுவதற்கான சூழல் ஏற்படும். ஆக எல்லாம் வல்ல இறைவன் இந்த ஈகை பெருநாளை சிறப்பான முறையிலே கொண்டாடுவதற்கான வாய்ப்பு அளித்த அந்த இறைவனை நாம் புகழ்வோம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. இறைவன் நாடினால் இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போமே.